பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு ஒன்று கணங்கள் தொடர்புகள் மற்றும் சார்புகள் பயிற்சி ஒன்று புள்ளி மூன்றில் ஐந்தாவது கணக்கு பார்க்கிறோம். ஏ ஈக்குவல் டு ஒன்று கமா இரண்டு கமா மூன்று கமா நான்கு மற்றும் B equal to A comma B comma C comma D எனில் பின்வரும் ஒவ்வொன்றிற்கும் ஏ டென்ஸ் டு பிக்கு ஒரு சார்பு உதாரணமாக தருக. நான்கு சப்டிவிஷன்கள் இந்த கேள்வியில் கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் முதல் சப்டிவிஷனில் எதற்கு உதாரணம் கொடுக்கணும் அப்படின்னா ஒன்றுக்கு ஒன்றும் அல்ல மேற்கோர்த்தலும் அல்ல என்ற வகையான சார்பிற்கு ஒரு உதாரணம் கொடுக்கணும். ஒன்றுக்கு ஒன்றும் அல்ல மற்றும் மேற்கோர்த்தலும் அல்ல என்ற என்ற வகையான ஒரு சார்பிற்கு உதாரணம் கொடுக்க வேண்டும். இதில் சார்பகத்தில் இருக்கக்கூடிய மதிப்புகள் நான்கு மதிப்புகள் இருக்குது. துணை சார்பகத்திலையும் நான்கு மதிப்புகள் இருக்குது. அம்புக்குறி வரைபடம் மூலமாக இதை குறிப்பிடலாம். ஏ என்ற கணத்தில் இருக்கக்கூடிய உறுப்புகளானது ஒன்று இரண்டு மூன்று நான்கு. பி என்ற கணத்தில் இருக்கக்கூடிய உறுப்புகளின் எண்ணிக்கையும் நான்கு தான். அதில் இருக்கக்கூடிய நா உறுப்புகள் ஏ பி சி டி. ஒவ்வொரு உறுப்பிற்கும் ஒவ்வொரு உறுப்பு நாம் பிம்பமாக கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது ஒரு ஒன்றுக்கொன்றான சார்பாகவும் அமையும், மே மேற்கோர்த்தல் சார்பாகவும் அமையும். இது ரெண்டும் இல்லாத மாதிரி இருக்கிறதுக்கு உண்டான எடுத்துக்காட்டு எனும் பொழுது ஒன்றின் பிம்பம் ஏன்னு கொடுக்குறோம். அதே போல் ரெண்டுக்கும் ஏவை ஒரு பிம்பமாக எடுக்கிறோம், மூன்றுக்கும் ஏவையே எடுத்துக்கலாம், நாலுக்கும் ஏவையே எடுத்துட்டோம் அப்படின்னா இது ஒரு ஒன்றுக்கு ஒன்றான சார்பு அல்ல. ஏன்னா ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஆகிய நான்கு எண்களுக்கும் ஏ என்பது தான் பிம்பமாக அமையுது. மேற்கோர்த்தல் சார்பாக இருப்பதற்கு உண்டான நிபந்தனை என்ன அப்படின்னா துணை மதிப்பகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளுக்குமே நமக்கு மதிப்ப சார்பகத்தில் என்ன இருக்கணும் அப்படின்னா ஒரு முன்பிம்பமாவது இருக்கணும். அப்படி இருந்தது அப்படின்னா தான் அது ஒரு மேற்கோர்த்தல் சார்புக்கான உதாரணமாக இருக்கும். இதில் பி சி டி ஆகிய உறுப்புகளுக்கு முன்பிம்பங்கள் இல்லை என்பதால் இது ஒரு மேற்கோர்த்தல் சார்பாக அமையாது. இந்த சார்பை எழுதிக்கலாம். இது ஒரு சார்பு தான். ஏன்னா ஏல இருக்கக்கூடிய சார்பகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளுக்குமே பிம்பங்கள் இருப்பதனால சார்பாக இருக்கும். ஆனால் மேற்கோர்த்தல் மற்றும் ஒன்றுக்கொன்றான சார்பாக அமையாது. எஃப் என்ற சார்பில் இருக்கக்கூடிய மதிப்புகள் ஒன்று கமா ஏ, இரண்டு கமா ஏ, மூன்று கமா ஏ மற்றும் நான்கு கமா ஏ ஆகும். இரண்டாவது சப்டிவிஷன் இரண்டாவது சப்டிவிஷனில் க நிறுவ வேண்டிய உதாரணம் என்ன அப்படின்னா ஒன்றுக்கு ஒன்று அல்ல ஆனால் மேற்கோர்த்தல்.
மேற்கோர்த்தல் சார்பாக அமையணும் அப்படின்னா துணை மதிப்பக துணை சார்பகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பிற்குமே முன்பிம்பம் சார்பகத்தில் இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா தான் அது மேற்கோர்த்தல் சார்பாக இருக்கும். இதில் துணை சார்பகத்தில் இருக்கக்கூடிய பி என்ற கணத்தில் நான்கு உறுப்புகள் இருக்குது. அந்த நான்கு உறுப்புகளுக்குமே முன்பிம்பங்கள் வேணும் அப்படின்னா சார்பகத்திலையும் நான்கு உறுப்புகள் இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இது ஒரு மேற்கோர்த்தல் சார்பாக அமைஞ்சிரும். எந்த ஒரு உறுப்பும் மீதம் இல்லாததுனால மேற்கோர்த்தல் சார்பாக அமையும். ஆனால் ஒன்றுக்கு ஒன்றான சார்பாக அல்ல. மேற்கோர்த்தல் சார் ஒவ்வொரு உறுப்பிற்குமே முன்பிம்பமாக இருக்குதுன்னா கண்டிப்பாக இது ஒன்றுக்கு ஒன்றான சார்பாகவுமே அமைஞ்சு போயிடும். இப்போ இதற்கு ஒரு உதாரணம் நம்மளால் கொடுக்க முடியாது, அதை எழுதிக்கலாம். F define from A tends to பிக்கு மேற்கோர்த்தல் சார்பு எனில் கண்டிப்பாக அது என்னவா இருக்குன்னா ஒரு ஒன்றுக்கொன்றான சார்பாக இருக்கும். ஒன்றுக்கொன்றான சார்பாகவும் இருக்கும். எனவே எஃப்ஐ ஒன்றுக்கு ஒன்று அல்ல, ஆனால் மேற்கோர்த்தல் சார்பாக அமைக்க இயலாது. இதே போல தான் மூன்றாவது சப்டிவிஷனும். மூன்றாவது சப்டிவிஷனில் கொடுக்க வேண்டிய உதாரணமானது ஒன்றுக்கு ஒன்று அல்ல, ஒன்றுக்கு ஒன்று ஆனால் மேற்கோர்த்தல் அல்ல, ஒன்றுக்கு ஒன்று ஆனால் மேற்கோர்த்தல் அல்ல என்பதற்கு உதாரணம் கொடுக்கணும். ஸோ ஒன்றுக்கு ஒன்று மற்றும் மேற்கோர்த்தல் அல்ல அப்படின்னா இந்த சார்பு சார்பகத்திலையும் சரி துணை சார்பகத்திலையும் சரி நான்கு நான்கு உறுப்புகள் இருக்குது அப்படின்னா ஒன்றுக்கு ஒன்றான சார்புனா துணை மதிப்பு சார்பகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பிற்கும் ஒரே ஒரு பிம்பம் இருக்கும். அப்படி ஒரே ஒரு பிம்பம் மேற்கோர்த்தல் சார்பாகவும் இருக்கும். ஏன்னா துணை சார்பகத்திலையும் நான்கு மதிப்புகள் இருக்கிறதுனால ரெண்டுமே அமையும். இப்போ இதுக்கும் நம்மளால் ஒரு உதாரணம் கொடுக்க முடியாது. F define from A tends to பிக்கு ஒன்றுக்கு ஒன்றான சார்பு எனில் கண்டிப்பாக அது ஒரு மேற்கோர்த்தல் சார்பாகவும் அமையும். அது மேற்கோர்த்தல் சார்பாகவும் இருக்கும். எனவே எஃப்ஐ ஒன்றுக்கொன்று ஆனால் மேற்கோர்த்தல் அல்ல எனும் சார்பாக அமைக்க இயலாது. நான்காவது சப்டிவிஷனில் கொடுக்க வேண்டிய உதாரணமானது ஒன்றுக்கு ஒன்று மற்றும் மேற்கோர்த்தல். ஒன்றுக்கு ஒன்று மற்றும் மேற்கோர்த்தலுக்கான உதாரணம். ரெண்டுலேயுமே நான்கு நான்கு உறுப்புகள் இருக்கிறதுனால ஒவ்வொரு உறுப்பிற்கும் ஒரு பிம்பத்தை கொடுத்தோம்னா இது ஒரு ஒன்றுக்கொன்றான சார்பாகவும் மேற்கோர்த்தல் சார்பாகவும் அமைஞ்சிரும். இதற்கான ஒரு அம்புக்குறி படம் கொடுத்துடலாம். ஏ என்ற கணம் உறுப்புகளானது ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. பி என்ற கணத்தின் உறுப்புகள் ஏ, பி, சி மற்றும் டி. ஒவ்வொரு உறுப்பிற்கும் ஒரு பிம்பத்தை கொடுத்துடலாம். ஒன்றுக்கு two comma B, three comma C, four comma D. எனவே எஃப் என்ற சார்பானது ஒன்று கமா ஏ, இரண்டு கமா பி, மூன்று கமா சி மற்றும் நான்கு கமா டி ஆகியவை இவற்றின் பிம்பங்களாகும். இது ஒன்றுக்கொன்று மற்றும் மேற்கோர்த்தல் சார்பிற்கான உதாரணமாகும். நன்றி.